வாங்கிட்டு நேரா அவரை போய் வீட்டிலேயே பார்க்கலாம். அவரோட ஒரு 4-5 மணி நேரம் அவன் பேச முடியுது. அந்த பேச்சு அவனுடைய வாழ்க்கைக்கு ஒரு மிகப்பெரிய திறவு. அப்ப அவன் கிளம்பும் போது அவர் என்ன பண்றாருன்னா, அவனுக்கு ஒரு புத்தகத்தை பரிசா கொடுக்குறாரு. கதாவிலாசம் அப்படின்னு ஒரு புத்தகம். அந்த கதாவிலாச புத்தகம் பார்த்தா, இவ்வளவு நாள் நம்ம வாசிச்சுக்கிட்டு இருந்தது ஒண்ணு, நமக்கு தெரியாத இன்னொரு உலகம் இருக்கு. ஒரு 50 சிறுகதைகளை சொல்லி, அந்த 50 சிறுகதை எழுத்தாளர்கள் தமிழ்ல இருக்கிறாங்க, இவங்களெல்லாம் நம்ம வாசிக்கணும்னு சொல்றது அந்த புத்தகம் ஒரு மிகப்பெரிய திறப்பு. அப்ப அவன் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா தன்னுடைய வாழ்க்கையை இலக்கியத்தை நோக்கி நகர்த்திக்கிறான். 2009ல எஸ் ராமகிருஷ்ணன் மதுரையில சாப்ளினோடு பேசுங்கன்னு ஒரு புத்தகம் வெளியிடும் போது, அந்த புத்தகத்தை மேடையில எஸ்ராவினுடைய வாசகனா இயக்குனர் அகத்தியன் வெளியிட அவன் பெற்றுக்கொள்கிறான். நான் எப்பயுமே சொல்றது ஒண்ணு இருக்கும், எழுதணும், ஐ மீன் வாசிக்கணும்னு இருக்கிற யாருக்குமே என்னைக்காவது ஒரு நாள் எழுதணும் அப்படிங்கிறதும் தோணும். அப்படி எழுத ஆரம்பிக்கிறான் 2011ல. 2015ல அவனுடைய முதல் தொகுப்பு வெளியாகுது. அந்த தொகுப்பை வெளியிட்டது எஸ் ராமகிருஷ்ணன். அந்த தொகுப்புக்கு அந்த வருடத்துக்கான மிகச்சிறந்த மொழிபெயர்ப்புக்கான ஆனந்த விகடன் விருது கிடைக்கும். இப்ப நான் உங்ககிட்ட இந்த கேள்வி எல்லாம் கேட்டேன் இல்லைங்களா?